அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சேலம் கோட்டை அருள்மிகு பெரிய மாரியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான ஆடி பெருந்திருவிழா பற்றின தகவல்களை நம்ம முழுவதுமா பார்ப்போம். ஆடி மாதம் இருபத்து மூன்றாம் தேதி ஏழு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்குள் முகூர்த்தக்கால் நாட்டுதல். ஆடி மாதம் ஏழாம் தேதி இருபத்து மூன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமையன்று இரவு எட்டு மணிக்கு பூச்சாட்டுதல். ஆடி மாதம் எட்டாம் தேதி இருபத்து நான்கு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமையன்று காலை பத்து மணி முதல் பதினோரு மணிக்குள் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. ஆடி மாதம் பதினான்காம் தேதி முப்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமையன்று இரவு எட்டு மணிக்கு கம்பம் நடுதல் நிகழ்வும் திருக்கல்யாணமும் நடைபெற உள்ளது. ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி மூன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமையன்று இரவு ஏழு மணிக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற உள்ளது. ஆடி மாதம் இருபதாம் தேதி ஐந்து எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமையன்று இரவு ஏழு மணிக்கு சக்தி அழைப்பு. ஆடி மாதம் இருபத்து ஒன்றாம் தேதி ஆறு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமையன்று காலை எட்டு மணிக்கு சக்தி கரகம் நிகழ்வு நடைபெற உள்ளது. ஆடி மாதம் இருபத்தி இரண்டு ஏழு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை, ஆடி மாதம் இருபத்து மூன்றாம் தேதி வியாழக்கிழமை, ஆடி மாதம் இருபத்து நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகிய மூன்று நாட்களும் பொங்கல் மற்றும் urulu thandam நிகழ்வு நடைபெற உள்ளது. ஆடி மாதம் இருபத்து நான்காம் தேதி வெள்ளிக்கிழமையன்று இரவு அம்மன் திருவீதி உலா நடைபெற உள்ளது. ஆடி மாதம் இருபத்து ஐந்தாம் தேதி பத்து எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமையன்று அதிகாலை கூடுதுறை பவானி ஆற்றில் கம்பம் விடுதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. ஆடி மாதம் இருபத்து ஆறாம் தேதி பதினொன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று இரவு பதினொன்று முப்பது மணிக்கு சப்தாபரணம். ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமையன்று மதியம் ஒரு மணிக்கு அம்மன் திருவீதி உலா, மதியம் மூன்று மணிக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடைபெறுகிறது. ஆடி பதி ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமையன்று காலை பத்து மணிக்கு கொடியிறக்கம் நிகழ்வும் பால்குடம் ஊர்வலமும் அம்மனுக்கு மகா அபிஷேகமும் நடைபெறுகிறது. ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினான்கு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமையன்று மதியம் பனிரெண்டு மணிக்கு மாரியம்மனுக்கு மகா அபிஷேகமும் மகா நெய்வேத்தியமும் நடைபெறுகிறது.
ஆடி மாதம் முப்பதாம் தேதி பதினைந்து எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமையன்று நண்பகல் பனிரெண்டு மணிக்கு சுதந்திர தின சிறப்பு வழிபாடு மற்றும் சமபந்தி விருந்து நடைபெற உள்ளது. ஆடி மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி பதினாறு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமையன்று மாலை ஆறு மணிக்கு மாரியம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவமும் இரவு எட்டு மணிக்கு விடையாற்றி விடையாற்றி உற்சவமும் நடைபெற உள்ளது. ஆடி மாதம் ஏழாம் தேதி பூச்சாட்டுதல் நிகழ்வில் ஆரம்பித்து ஆடி மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி ஊஞ்சல் உற்சவம் நிகழ்வுடன் சேலம் கோட்டை அருள்மிகு பெரிய மாரியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான ஆடி பெருந்திருவிழா மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவில் நாமும் கலந்து கொண்டு மாரியம்மனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.